ஏன் நிலா, எதுக்குடி இங்கே வந்து நிற்க சொன்ன?
ஏ சின்ன புள்ள, நாம இன்னைக்கு ஒரு பக்கம் போலாண்டி, நீ என் கூட வரையா இல்லையா? அதை கேட்கறதுக்கு தாண்டி கூப்பிட்டேன்.
ஏ எங்கடி போகலான்னு சொல்கிற?
ஏ நம்ம ஊருக்கு மேவரத்துல ஒரு மாம்பழ தோட்டம் ஒன்று இருக்குது இல்லடி?
ஆமாம் இருக்குது. அன்னைக்கு தான் அங்கே போய் தான் இங்கே காட்டுக்குள்ளே ஓடி போனோமே, அந்த தோட்டத்தை தானே கேட்குற?
ஏ ஆமா ஆமாடி, கரெக்டாக சொன்ன சின்ன புள்ள. ஏ இன்னைக்கு மறுபடியும் அங்கே போலாண்டி.
ஏ ஏண்டி உளறிட்டு கிடக்குற? இனிமேல் தான் அங்கெல்லாம் போகக்கூடாதுன்னு அன்னைக்கே முடிவு பண்ணோம்ல. அங்கே போய் தானே வழி தெரியாமல் எங்கே காட்டுக்குள்ளே போய் சிக்கிக்கிட்டு அப்புறம் அவஸ்தைப்பட்டு தானே வெளியே வந்தோம். அதெல்லாம் நீ மறந்துட்டியா?
ஏ அதெல்லாம் நான் ஒன்றும் மறக்கல சின்ன புள்ள. இன்னைக்கு அந்த தோட்டத்துக்காரனால ஒன்றும் இல்லை. அவங்கெல்லாம் இப்போதான் எங்கேயோ குடும்பத்தோட கிளம்பி எங்கேயோ போறாங்க வெளியே. நான் இப்போ வரும்போது தாண்டி பார்த்துட்டு வந்தேன். ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி அந்த வழியில போனேன்னா அங்கெல்லாம் மாமர தோட்டத்துல நிறைய மாம்பழம் அப்படி தொங்குதடி. பார்க்கறக்கே கண் கொள்ளா காட்சியா இருந்ததுடி. அந்த மாதிரி இருக்குது. அந்த மரத்தோட மாம்பழம் நல்லா டேஸ்டா வேற இருக்குடி. உனக்கே தெரியும்ல, நல்லா சக்கரை போட்ட பழமா டப்பு இனிக்குண்டி. ஏ வாடி சின்ன புள்ள, நம்ம ப்ளீஸ் டி அங்கே போய் மாம்பழம் பொரிச்சு சாப்பிடலாண்டி. எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குடி. நாக்குல எல்லாம் எச்சி ஊறுதுடி. ஏ வா சின்ன புள்ள.
என்னடி நல்லா தெரியுமா, அவங்க யாருமே ஊரில் இல்லையா? அன்னைக்கு மாதிரி நம்ம மாம்பழம் பொறிச்சிட்டு இருக்கிறப்போ யாராச்சும் வந்துட போகிறாங்கடி. அதை யாரா பார்த்துட்டு தான், தோட்டக்காரனை பார்த்துட்டு தான் நம்ம அப்படி ஓடி அங்கே போய் மாட்டிக்கிட்டோம். நல்லா தெரிஞ்சுட்டு தாண்டி போகணும், இல்லாட்டி போகக்கூடாதுடி.
ஏ அதெல்லாம் நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன்டி. யாருமே இல்லடி இன்னைக்கு. நான் எல்லாம் கேட்டு விசாரிச்சுட்டு தான் வந்திருக்கிறேன். அவங்கெல்லாம் நீ வரக்கு ரெண்டு நாள் ஆகுமாமா. எங்கே விசேஷத்துக்கு எல்லாரும் குடும்பத்தோட போயிட்டாங்கடி. அதனால இப்போ தோட்டத்துக்கு காவலால் கூட ஒருத்தர் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஏன் அப்படியாலும் விட்டுட்டு போக மாட்டாங்கடி. காவலுக்கு யாரையாச்சும் வச்சுட்டு தான் போயிருப்பாங்க. நீ நல்லா தெரிஞ்சுட்டு பேசு. நீ பாட்டுக்கு எதாவது சொல்லி உளறிட்டு இருக்காத.
நான் நல்லா தெரிஞ்சுட்டு தாண்டி பேசுறேன். இப்போ காவலுக்கு கூட யாரும் இல்லடி. அந்த ஆள் கூட எங்கே போயிருக்கிறானாமா, ஏதோ பக்கத்துல எங்கே டவுனுக்கே இவனுக்கு போயிருக்கிறாங்களாமா. அந்த ஆள் வர கூட பொழுதாகுமாமா. அந்த ஆள் வரக்குள்ள நம்ம எல்லாம் பொறிச்சிட்டு வந்துடலாம்.
ஏன் நெசமாக தான் சொல்றியா? அப்போனா நம்ம ரெண்டு பேர் மட்டும் போக வேண்டாடி, வேற யாரையாச்சும் கூட்டிட்டு போகலாண்டி.
ஏ வேற யாரடி வருவா? நம்ம கூப்பிட்டா யாரும் வரமாட்டாங்கடி. அதுவும் இல்லாம மாம்பழ திருட போறேன்னு சொன்னா யாரடி வருவாங்க? வரமாட்டாங்கடி சின்ன பிள்ளை அப்படியெல்லாம்.
ஏ வாடி, அதான் இன்னைக்கு தான் யாருமே அங்கே இல்லைன்னு சொல்றீல்ல. நம்ம பாட்டுக்கு அப்படியே போய் கொஞ்சம் எடுத்துட்டு வந்துடலாம். சாப்பிட்றதுக்கு தான் எடுக்கிறோம். வா, சீத்தக்காவையும் கூட்டிட்டு போகலாம். பிள்ளைங்களாம் வீட்டில் தான் இருக்கிறாங்க. எல்லாரும் போனோம்னா ஆளு கொஞ்சம் எடுத்துட்டு வந்துடலாம்ல.
நீ சொல்றது கரெக்டு தான். ஆனா சீதாக்கா வரணுமே. இந்த மாதிரி கெல்லாம் கூப்பிட்டோம்னா அந்த அக்கா வரமாட்டான்னு சொல்லுவாங்க.
ஏ கூப்பிட்டு பார்க்கலாம் வாடி. அந்த அக்கா வந்தாலும் வராட்டி பரவாயில்ல, பிள்ளைங்களாம் இருக்கிறாங்களா, சோனி பூமாரி மாயாலா, அவங்கள கூட்டிட்டு போகலாம் இல்லாட்டி.
சரி சின்ன புள்ள, கூப்பிட்டு பார்க்கலாவா? கடைசியில நம்மளும் போறக்கு இல்லாம பண்ணிட போறாங்க அது இது சொல்லி. அவங்க என்ன சொன்னாலும் கேட்க கூடாது. அவங்க வந்தாலும் வராட்டி நாம போறோம், சரியா?
ஸோ இந்த காக்கா வேற இங்கேயே கத்திட்டே இருக்குது. சரி வாடி, அந்த பக்கம் போகலாம். ஏ மாங்காயா இருக்குதா இல்லை பழுத்து இருக்குதாடி?
ஏ நான் சொன்னா நீ நம்ப மாட்ட சின்ன புள்ள. வந்து பாரு, நீயே அப்படியே அதிர்ச்சி ஆயிருவ. அத்தனை மாம்பழம்டி. ஒரு மரத்துல கூட அவ்வளோ மாம்பழம் பிடிச்சிருக்குது. நான் எங்கேயுமே இந்த மாதிரி பார்த்ததே இல்லடி. சீத்தக்கா தோட்டத்துல கூட மாம்பழம் மரம் எல்லாம் இருக்குது இல்ல, ஆனா அதுல கூட இவ்வளவு மாம்பழம் எல்லாம் இருந்ததே இல்லடி. நான் எனக்கு தெரிஞ்சு நான் இந்த ஆள் தோட்டத்துல தாண்டி நல்ல மாம்பழம் அப்படி வருதுடி. என்னத்தை தான் போடுறாங்கன்னே தெரியல. அத்தனை மாம்பழம் வருது. ஆனா ஒருத்தருக்கு ஒன்றும் கொடுக்க மாட்டேன். அந்த ஆள் சரியான கஞ்சம் முடிச்சோண்டி. அந்த ஆளுக்கெல்லாம் இப்படி போய் எடுத்துட்டு வந்தாதான் சரி போடும்.
வா நம்ம போய் பாப்பையாமா. பார், சாப்பிட்டு பாரு. அந்த ஆள் தோட்டத்துல தான் மாம்பழமும் அவ்வளோ ருசியா இருக்குது சின்ன புள்ள.
சரிடி வா வா, இன்னைக்கு மாம்பழம் சாப்பிடணும்னு முடிவு பண்ணிட்டேன். அதுக்காக நீ என்னென்னமோ பேசிட்டு இருக்கிற. சரி வா போய் பார்க்கலாம்.
ஏ நீ சொன்னா நம்ப மாட்டேடி சின்ன புள்ள, நீ வந்து பாரு, அப்பதான் உனக்கு தெரியும்.
சரி வா வா, முதல்ல ஏதோ சோனி பூ மாதிரி எல்லாம் இருந்தாங்கன்னா கூட்டிட்டு போகலாம்.
டேய் சுரேஷ் நில்லுடா. ஆ என்னம்மா சொல்லுங்க. ஏன்டா எங்க போயிட்டு இருக்கிற இப்போ? இது என்னம்மா கேள்வி, நீங்க தானே தோட்டத்துக்கு போக சொன்னீங்க, அதான் போயிட்டு இருக்கிறேன். சரி சாப்பாடு என்ன மறந்து வச்சுட்டு போற நீ பாட்டுக்கு? சாப்பாடு கொடுக்க தானே நான் உன்னை போக சொன்னேன், நீ பாட்டு கதையை வச்சுட்டு நீ பாட்டுக்கு போயிட்டு இருக்கிற, அதுக்கு தான் நான் கூப்பிட்டேன். ஓ சாரிம்மா சாரிம்மா, ஆமாம்மா நான் சாப்பாடு மறந்து வச்சுட்டேன். சரி கொடுங்க கொடுங்க. அம்மா மத்தியானம் சாப்பாட்டுக்கு என்னம்மா செஞ்சு வச்சிருக்கீங்க? காலையில செஞ்ச ஏதாவது இட்லியே போட்டுட்டீங்களா இல்ல சாப்பாடு ஏதாவது செஞ்சு போட்டிருக்கீங்களா? ஏன்டா மத்தியானத்துக்கு உனக்கு காலையில செஞ்சு இட்லி சாப்பிட்டுக்கிறியாப்போ? ஐயா எனக்கெல்லாம் இப்ப சாப்பிட்டு இட்லியே போதுமா, எங்க மத்தியானத்துக்கு கொடுத்துருவீங்களா என்னமோ நினைச்சுதா என்ன சாப்பாடு செஞ்சிருக்கீங்கன்னு கேட்டேன். சொல்லுங்கம்மா என்ன செஞ்சிருக்கீங்க? அதுவாடா கொஞ்சம் கருவாடு வீட்டுல இருந்தது, அந்த கருவாடு தான் போட்டு கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு குழம்பு வச்சிருக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் ரசம் வச்சிருக்கிறேன். சரியா, நீ உங்க அப்பா மத்தியானத்துக்கு சாப்பிட்டுக்கோங்க. ஓ கருவாட்டு குழம்பு ரசமா? சரிம்மா சரிம்மா ஓகேம்மா. சரிம்மா நான் கிளம்புறேன், போயிட்டு வரேம்மா, பாய்மா. ஆ சரி பார்த்து போடா, தோட்டத்துல போய் அங்கேயும் இங்கேயும் நல்லா சுத்திட்டு இருக்காத. உங்க அப்பா ஏதாவது வேலை சொன்னாங்கன்னா அதை மட்டும் செய்யு, சரியா? எல்லா பக்கம் போயிட்டு இருக்காத. ஆ சரிம்மா சரிம்மா. ஏமா நீங்களும் தோட்டத்துக்கு வருவீங்களா என்ன? ஆ நீ முன்னாடி போடா, அப்புறம் வேலை முடிச்சுட்டு வேணா வரதுன்னா நான் அப்புறமேல் வந்துட்டு வரேன், சரியா? ஆ சரிம்மா. அம்மா யாரோ ஒரு பையன் கூட வருவான்னு சொன்னா அவனும் வருவானாடா? ஆ வரேன்தாம்மா சொல்லியிருக்கிறான், அப்படியே ஃபோன் பண்ணி சொன்னேன், அதான் அங்க நிக்கிறானாமா, நான் போறப்ப அப்படியே கூட்டிட்டு போறேன். யாரு சொல்ற அந்த மல்லிகா பையன் அவனா? ஆமாமா அந்த அக்கா பையன் தான் ஆதிதான், அவன் தான் வரேன்னு சொன்னாமா. ஓ அப்படியா, சரி சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வரோனே. அங்க போய் ஏதாவது பம்பு சென்ட்ல எல்லாம் குளிச்சிட்டு இருக்காதீங்க, சரியா? உங்க அப்பா ஏதாவது மோட்டர் கீட்டர் போட்டுட்டு இருப்பாரு, பாத்துக்கோ. அங்க இங்கேயும் ஏதாவது தொட்டுட்டு இருக்காத, பூச்சிங்கெல்லாம் கிடக்கும், பார்த்து பத்திரமா இரு. ஆ ஆ சரிம்மா, சரி போ, பார்த்து போயிட்டு வா. அம்மா நீங்க சொன்ன வேலையெல்லாம் செஞ்சாச்சுமா. என்ன அத்தனை பாத்திரமும் கழுவி எடுத்துட்டே சோனி? எல்லா பாத்திரமும் கழுவியாச்சுமா, எல்லாம் கழுவி திண்ணையில எல்லாம் அடுக்கி வச்சிருக்கிற, தண்ணி வடி இருக்கு சரிங்களா? அப்புறம் புடக்காளி பக்கம் பூரா கூட்டிட்டேன், முன்னாடி கூட்டிட்டேன், வீடு வாசல எல்லாம் கூட்டிட்டேன். அவதான் ஏதோ துணி போட்டு பலாசி கிடந்தா. ஓ இப்பதான் துணி அலாசிட்டு இருக்கிறாளா? ஏன் சோனி நீ கொஞ்சம் கூட மாட அலாசி காய போட்டுக்கலாம்ல? ஏமா நான் இத்தனை வேலை செஞ்சிருக்கிறேன், மறுபடியும் போய் என்ன துணி அலாசி போடுங்கிறீங்க? அவளுக்கு ஒரே வேலை தான், துணி துவைக்கிறது மட்டும்தான். நான் பாரு எத்தனை பாத்திரம் கழுவி வச்சிருக்கிறேன்னு பாருங்க போய். அது சரி நீ கழுவி இருக்கிற, நான் இல்லைன்னு சொன்னேனா? சரி துணி அலாசி இருக்கிறாளே, துணி நிறைய கிடந்தது, சரி நீ கொஞ்சம் காய போடலாம்னு கேட்டேன். போங்கம்மா, நானே எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்பதான் டயர்டா வரேன், என்ன போய் மறுபடியும் காய போடு துணி அலாசுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் அவதான் துவைச்சு அவளே அலாசி காய போடுவா.
என்னக்கா சத்தம் வாசல் வரைக்கும் கேக்குது? ஆ வானிலா வா சின்ன புள்ள.
என்ன சோனி, உன்னோட சத்தம் தான் கேட்டுட்டு இருந்தது?
அது ஒண்ணும் இல்ல சின்ன புள்ளத்த, இதான் எங்க அம்மா தான் எனக்கு சொன்ன வேலையெல்லாம் நான் செஞ்சு முடிச்சிட்டேன். மறுபடியும் அவளுக்கு சொன்ன வேலையெல்லாம் அவ செஞ்சுட்டு இருக்கிறா. இன்னும் அவளுக்கு போய் நான் இன்னும் அலாசி கூட காய போடுன்னு சொல்லிட்டு இருந்தாங்களா, அதை தான் பேசிட்டு இருந்தக்கா. ஏன் சீதாக்கா, அதான் வேலையை அவளுக்கு பாதியே பிரிச்சு கொடுத்துருக்கீங்களா? அவளுக்கு கொடுத்த வேலையை அவ செஞ்சுட்டா, அப்புறம் எதுக்கு புள்ளைய பிடிச்சி திட்டிட்டு கிடக்குறீங்க? சரி விடு சோனி, உங்க அம்மா அப்படிதான். சரி நம்ம மாம்பழம் பொறிக்கிறதுக்கு போலாம், நீ வரியா? ஐ மாம்பழம் பொறிக்கிறதுக்கா? எங்கக்கா போறோம்? அதான் சோனி, அந்த மேவர தோட்டத்துல தான் நிறைய மாம்பழம் நிறைய இருந்ததா, சரி நானும் சின்ன புள்ளைய பொறிக்கிறதுக்கு போலாம்னு நினைச்சோம். சரி நீங்களும் எல்லாம் வீட்டுல தான் இருக்கிறீங்க, அப்படியே உங்களையும் கூட்டிட்டு போலாம்னு நினைச்சிட்டு தான் கூப்பிட வந்தேன். சீதாக்கா நீங்களும் வாங்கக்கா. ஐயோ நான் வரல சாமி, உங்களை நம்பி எதுக்கு அந்த தோட்டக்காரன் முடிச்சு துரத்துருக்கா, மறுபடியும் அந்த காட்டுக்குள்ள ஓடுறக்கா. அன்னைக்கு அங்க போய் தாண்டி அந்த காட்டுக்குள்ள எங்க ஓடி போனீங்க, மறுபடியும் அங்கேயே போலாங்கிறீங்க. ஐயோ சீதாக்கா அன்னைக்கு வேறக்கா, இப்ப வேற. இப்ப யாருமே அங்க ஊர்ல இல்ல. அவங்க எல்லாம் ரெண்டு நாள் ஆகுமாமா வர்றதுக்கு, தோட்டத்துல யாருமே இல்ல, அவங்க யாரும் வரமாட்டாங்க. அதனாலதான் தெரிஞ்சுக்கிட்டு தான் நானே வந்தேன். ஐயோ அப்படியெல்லாம் நான் வரலப்பா, அவங்க ஊர்ல இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி நான்லாம் அப்படி வரமாட்டேன். நாளை பின்ன தெரிஞ்சிருச்சுன்னா மான மரியாதை எல்லாம் போயிருண்டி. பேசாம கடங்க. சோனி நீ எல்லாம் இவங்க கூட போயிடாதீங்க அப்படி இப்படின்னு அவளை சிக்க வச்சு விட்டுருவாளுங்க. கடைசியில நீங்க மாட்டிக்குவ. கம்முன்னு இரு, உங்க அப்பாக்கு தெரிஞ்சு பேசுவாரு. அக்கா ஏன்க்கா இப்படி பேசுற? நாங்க என்ன பிள்ளைங்களை அப்படியே விட்டுட்டு வந்துருவோமா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, நீங்க வரலன்னா விடுங்க, நாங்க பிள்ளைங்களை கூட்டிட்டு போய் சீக்கிரமா பொறிச்சிட்டு வந்துடுறோம். வா சோனி, மாயாவே இருந்த கவலை கூப்பிடு, கூட்டிட்டு போலாம். அம்மாமா நானும் போயிட்டு வரேம்மா, ஜாலியா இருக்குமா இந்த அக்கா கூட மாம்பழம் பொறிக்கிறதுக்கு போனா. நானும் பாத்துருக்கிறேம்மா, அந்த தோட்டத்து மாம்பழம் எல்லாம் நல்லா செம டேஸ்டா இருக்குமா. நானே அதை ரொம்ப நாளா பொறிக்கணும் பொறிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேம்மா. தனியா போறதுக்கு பயந்துட்டு தாம்மா நான் போவே இல்லை. பரவாயில்ல, இன்னைக்குதான் யாருமே இல்லைன்னு சொல்றாங்கல்ல, இந்த அக்காங்கெல்லாம் வர்றாங்கல்ல, நானும் போய் பொறிச்சிட்டு வரேம்மா கொஞ்சம். வேண்டாம் சோனி, உங்க அப்பாவுக்கு தெரிஞ்ச பேசுவாருடி. அம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, அப்பா கிட்ட எல்லாம் கேட்டு நான் சொல்லிக்கிறேன், அப்பாக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாதும்மா. நீங்க மாயாவையும் வர சொல்லுங்க, நானும் மாயாவும் போறோம். நான் போறப்ப அப்படியே பூமாரி வழியில கூப்பிட்டுக்கிறோம். ஏய் உங்களை நம்பி போகாத சோனி, அவங்களுக்கு ஏதாச்சும்னா அப்புறம் காட்டுக்குள்ள ஓடிடுவாளுங்கடி, அப்புறம் உன்னால ஓட முடியாது, பாத்துக்கோ.
அக்கா ஏக்கா எங்களை ரொம்ப டேமேஜ் பண்றக்கா, அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுக்கா. நீ வா சோனி, உங்க அம்மா இப்படியே தான் பேசிட்டு இருப்பாங்க, எல்லாத்துக்கும் பயப்பட்டுட்டே இருப்பாங்க, நீ வா.
ஆ வரக்கா. அம்மா நான் போயிட்டு வரேம்மா. ஏ பாத்து போயிட்டு வாடி, சீக்கிரமா வாங்க, மாம்பழத்தை பார்த்துட்டு அங்கே கடந்துடாதீங்க. ஏ நிலா சீக்கிரமா பொறிச்சிட்டு சீக்கிரமா வாங்கடி, அப்புறம் காணோம்னு திரும்ப என்னை தேடி வர வச்சிடாதீங்க. போனமா வந்தமான்னு இருங்க, ரொம்ப பொறிச்சிட்டு இருக்காதீங்கடி, ஆளுக்கு ரெண்டு மூணு மட்டும் பொறிச்சிட்டு வந்துருங்க சரியா? ஆ சரிக்கா சரிக்கா. ஐயோ இவளுகளை நம்பி இந்த பிள்ளைங்க வேற போறாங்களே. சரி நம்ம போய் சாப்பாடு ஏதாவது செய்யல அதுக்குள்ள.
ஏ நிலா, நீ சொன்னது கரெக்டு தாண்டி, நான் கூட உன்னை நம்பவே இல்லடி. இங்க வந்து பார்த்தா தானே தெரியுது. ஏ ஒரு மரத்துக்கே இத்தனை மாம்பழம் பிடிச்சிருக்குது, தோட்டம் முழுக்க நல்ல மாம்பழமா தொங்குதுடி.
ஆ நான் தான் சொன்னல சின்ன புள்ள, நீ தான் நம்ப மாட்டேன்ட்ட. இப்ப பாரு எப்படி இருக்குதுன்னு. ஒரு மரத்துக்கு இத்தனை மாம்பழம் இருக்குது, இந்த தோட்டம் பூரா எத்தனை மாம்பழம் இருக்குது பாரு.
அக்கா முதல்ல ஆளுக்கு ரெண்டு மாம்பழம் பொரிச்சு சாப்பிடலாக்கா, அதுக்கப்புறமா பொரிச்சிட்டு போலாக்கா. ஆமா நீலாக்கா, இந்த மாம்பழத்தை பார்த்ததே எனக்கும் சாப்பிடணும் போலதான் இருக்குது. முதல்ல சோனி சொன்ன மாதிரி ஆளுக்கு ரெண்டு மூணு எடுத்து சாப்பிடலாக்கா. ஆ சரி சரி, வாங்க வாங்க. எல்லாமே கொஞ்சம் கை கட்டுற தூரத்துல தான் பொரிக்கிற மாதிரி இருக்குது, அதனால ஈஸியாவே பொரிச்சிடலாம். இதான் நம்ம சின்ன புள்ள எல்லா மாம்பழத்தையும் பொரிச்சிருவான்னு நினைக்கிறேன். ஏன் சின்ன புள்ள? ஆமா ஆமா, இந்த சின்ன புள்ள அக்கா கை தூக்குனாலே மாம்பழம் பொரிச்சிடலாம்.
சரி சரி வாங்க பொறிச்சு தரேன்.
அக்கா நீங்க சொன்ன மாதிரி மாம்பழம் அவ்வளோ டேஸ்டா இருக்குதுக்கா. சின்ன புள்ளக்கா நிறைய ஒரு கூட நிறைய பொரிங்கத்தா, நிறைய எடுத்துட்டு போய் வீட்டுல வச்சு சாப்பிடலாத்தா. அது என்னக்கா இந்த மரத்துல மட்டும் இவங்களதுல தோட்டத்துல மட்டும் மாம்பழம் இப்படி நல்ல நிறைய காய்ச்சி கிடக்குது. நான் ஏன் சோனி நம்ம தோட்டத்துல மட்டும் ஏன் மாம்பழம் இப்படி வரவே மாட்டேங்குது? ஏ நம்ம மரத்துல எங்கடி மாங்காயா தான் இருக்குது, நம்ம எப்ப பொரிச்சாலும் மாங்காவா தான் பொரிக்கிறோம். இந்த மாதிரி எல்லாம் மாம்பழமா வரவே வராது அதுல. சரி சரி, கொஞ்சம் வேணுங்கிறது சீக்கிரமா பொரிச்சிட்டு போயிடலாம், அப்புறம் யாராச்சும் வந்துட போறாங்க.
என்னடி நீலா, நீ தான் தோட்டத்துக்கு யாரும் வரமாட்டாங்க, அவங்களாம் யாரும் வீட்ல இல்லை, நம்ம பொறிச்சிட்டு போலான்னா இப்போ என்னடி அவசரப்படுற?
அதுக்கு இல்ல சின்ன புள்ள, எதுக்கு இங்க ரொம்ப நேரம் நின்னுட்டு இருக்கோன்னு, நம்ம சீக்கிரமா வந்த வேலையை பார்க்கலாம். ஆமாக்கா, மாம்பழம் பொரிக்கிறதுக்கு எல்லாரும் கையை வீசிட்டு வந்துட்டோமே, எதுல பொரிச்சு கொண்டு போறது அதை பத்தி யோசிச்சீங்களா?
ஐயோ மாயா, நான் அதை பத்தி யோசிக்கவே இல்லை. நிலா, நீ ஏதாவது ஐடியா வச்சிருக்கிறியா?
ஆ என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது சின்ன புள்ள. நாம அங்க வரும்போது அந்த தோட்டத்துக்கிட்ட வெளியே ஒரு சாக்கு பை மாதிரி ஒன்று கடந்ததுடி, அதை எடுத்துட்டு வர நான் போய் அதுல எல்லாம் பொரிச்சு போட்டு அப்படியே மூட்டை கட்டி தலையில வச்சுட்டு போயிடலாம், சரியா?
ஓ சரி சரிடி. சரி நான் இந்த பிள்ளைங்களை வச்சுட்டு மாங்காய் எல்லாம் பொறிச்சு போடுறேன், எல்லாம் எடுத்து வைக்கிட்டோம். நீ போ அந்த சாக்கு போய் எடுத்துட்டு வா போ.
ஆ சரி சின்ன புள்ள. சோனி நீ வா சோனி, நம்ம போய் இந்த சாக்கு பை எடுத்துட்டு வரலாம். இவங்க மூணு பேரும் இந்த மாம்பழம் எல்லாம் பொரிச்சு இங்க வைக்கிட்டோம். ஆ சரிங்கக்கா, வாங்க போலாம்.
மாயா, ஒவ்வொரு மாம்பழமா பொறிச்சு போடுறதுக்கு நேரமாகும். நான் அப்படியே கொத்து கொத்தா பொறிச்சு போடுறேன், நீங்க அப்படியே பொறிச்சுக்கோங்க சரியா?
ஆ சரிங்க சின்ன புள்ளக்கா. ஐயோ என்ன மாயா, இந்த அக்கா மரத்து மேலே இப்படி ஏறி உட்காந்துட்டாங்க. ஆமா பூமாரி. சின்ன புள்ளக்கா பாத்துக்கா, ஏதாச்சும் விழுந்துடாதீங்க, பாத்து போறீங்கக்கா. ஏதாவது எறும்பு கிரும்பு இருக்கு போகுது, கடிச்சிட போகுதுக்கா, பாத்துக்கா.
ஆ நான் பாத்துக்கிறேன் மாயா, நீங்க மாம்பழம் மட்டும் எல்லாம் பொறிச்சு போடுறது மட்டும் எல்லாம் எடுத்து வைங்க சரியா?
ஆ சரிங்கக்கா, சரி பொரிச்சு போடுங்க.
இந்தா மாயா, இதையும் அப்படியே புடி.
பூமாரி நீ அந்த சைடு போய் நில்லு பூமாரி, எங்க உழுகுதோ அங்க புடிச்சுக்கலாம். ஆ சரி மாயா.
இந்தா இந்தா புடிங்க யாரோ ஒருத்தர்.
ஆ போடுங்கக்கா போடுங்கக்கா, அதெல்லாம் ரெண்டு பேரும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம், போடுங்க. நீங்க எந்த சைடு வேணாலும் போடுங்க, நாங்க புடிச்சுக்கிறோம்.
ஆ சரி சரி புடிங்க புடிங்க.
சின்ன புள்ளக்கா போதுக்கா, மாம்பழம் நிறைய பொரிச்சிட்டோம்னு நினைக்கிறேன், கீழே வேணா இறங்கிக்கோங்க.
இந்த ரெண்டு கொத்து வேணா பொறிச்சு போடுறேன் மாயா, இது பத்துமா?
போதுக்கா, ஒரு சாக்கு கலவா கட்டுறதுக்கு இருக்குதுக்கா, இதுக்கு மேல பொரிச்சோம்னா அப்புறம் வைக்கிற இடம் இருக்காது. அந்த அக்கா வேற சாக்கு கொண்டு வரேன்ட்டு போனாங்க, இன்னும் காணோம்.
சரி இங்கே இருக்கிறேன், அவ வரட்டும். பத்தலன்னா இன்னும் ரெண்டு கொத்து பொறிச்சு போடுறேன். ஏ என்னடி இந்த கூடை எங்கேருந்து எடுத்துட்டு வந்த?
ஆ தோட்டத்துக்குள்ள தாண்டி கடந்தது இந்த கூடை. சரி சாக்கு பத்தாதுன்னு நினைச்சேன், சரி இந்த கூடையில அப்படியே போட்டு தலையில வச்சுட்டு போயிடலாம்னு நினைச்சிட்டு இந்த கூடையும் எடுத்துட்டு வந்தேன். சரி போலாமா? ஆ சரிக்கா, வாங்கக்கா போலாம். எங்க அம்மா வேற இன்னும் காணோம்னு சொல்லி நினைச்சிட்டு இருப்பாங்கக்கா. ஆ சரி சரி போலாம். சின்ன புள்ள அந்த சாக்குல இருக்கிற மாம்பழத்தை நீ தலையில எடுத்து வச்சுக்கிடி, இந்த கூடையை நான் வச்சுக்கிறேன். சின்ன புள்ளக்கா அப்புறம் நாங்க என்ன கையை வீசிட்டு வரதா? பேசாம இன்னும் ரெண்டு மூணு கொத்து புடுங்குக்கா, நாங்களும் ஆளுக்கு ஒரு கொத்தாச்சும் கையில எடுத்துட்டு வரோம்.
ஆமா சோனி, நானும் அதான் நினைச்சேன். சரி இங்கே நில்லுங்க, நான் போய் இன்னும் ரெண்டு மூணு மாம்பழ கொத்து அப்படியே பொறிச்சிட்டு வந்துடுறேன். ஆளுக்கு ஒன்று கையில் எடுத்துட்டு வருவீங்களாம்மா, சரியா?
ஆ சரிக்கா. அதான் பாரு சீதாக்கா, அவங்களும் எல்லாரும் வந்துட்டாங்க. ஆ அதான் பாரு. ஏண்டி நிலா, போய் எவ்வளவு நேரமாச்சு? உங்களை காணோம்னு சொல்லி சரி நாங்க ரெண்டு பேரும் கிளம்பி வரலாம்னு இப்பதான் கிளம்பணும். அதான் ஃபோன் பண்ணீங்களாக்கா? நீங்க ஃபோன் பண்ணதுமே நாங்க கிளம்பிட்டோம். அப்புறம் எதுக்கு நீங்க வரலாம்னு கிளம்புனீங்க? பாருங்க, நீங்க ஃபோன் பண்ண அவசரத்துல இன்னும் கொஞ்சம் புடுங்கலாம்னு நினைச்சா அதே பொறிக்காமயே வந்துட்டேன் இப்போ. அம்மா, இது என்ன சின்ன புள்ள தலையில பெரிய மூட்டையா இருக்குது? தெரியுமா, அந்த மூட்டை நிறைய மாம்பழம் தான் தெரியுமா? அங்க ஒரு சாக்கு பை கிடந்ததா, அதுல எல்லா மாம்பழத்தை போட்டு மூட்டை கட்டி வச்சு எடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். எதுக்கு இப்படி மூட்டை நிறைய எடுத்துட்டு வரீங்க? அப்புறம் எதுக்கு கூடையில வேற தனியா மாம்பழம் எடுத்துட்டு வர? ஆமாக்கா, அப்புறம் நான் என்ன சும்மா வரதா? அதான் அங்க ஒரு பாத்தை ஒரு கூடை கிடந்தது, சரி அதிலே கொஞ்சம் பொரிச்சு வைக்கலான்ட்டு அதை தூக்கிட்டு வந்துட்டு இருக்கிறேன். ஏ பாத்தடி, யாராச்சும் பார்த்தாங்களா என்ன? நான் தான் யாருமே இல்லைன்னு தான்க்கா சொல்லிட்டு போனேன். அப்புறம் யாரு பாப்பா? அதெல்லாம் ஒருத்தரும் பார்க்கல. நீங்க தான் வர்றதுக்கு இப்படி பயந்துட்டு இருந்தீங்க. நீங்க வந்திருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் மாம்பழம் பொரிச்சிருக்கலாம். பிள்ளைங்களை கேட்டு பாருங்க, அத்தனை மாம்பழம் கறந்துதாங்க. ஆமாமா, நிலாக்கா சொல்ற மாதிரி மாம்பழம் நிறைய இருக்குதுமாங்க. கை கட்டுற தூரத்துலயே நிறைய மாம்பழம் இருந்தது. நாங்க அதுலயே நிறைய பொரிச்சோம். சரி சரி வாங்க, மூட்டை எதுக்கு தலையிலே சுமந்துட்டு இருக்கிறீங்க? சின்ன பிள்ளை இறக்கி வைக்கி.
ஆ சரிக்கா. சரி வாங்க, இங்கே ரோட்டில் இறக்கி வச்சு என்ன பண்ணுறது, வீட்டில் போய் இறக்கி வைக்கிற வாங்க.
ஆமா சோனி, நல்ல பழுத்த மாம்பழமா கொடுத்திருந்தேன், அதை எங்க வச்சு அந்த கூடைக்குள்ளேயே வச்சிருக்கிறியா? ஆமாக்கா, கூடைக்குள்ளதாக்கா இருக்குது. ஆ சரி சரி. சீதாக்கா, முதல்ல நல்லா இந்த பழுத்த மாம்பழமா இருக்குது கொஞ்சம், அதை எடுத்து எங்களுக்கு ஜூஸ் போட்டு கொடுங்க. சரி சரி வாங்க, போட்டு தரேன். சரி வா மலர் போலாம். எப்படியோ இன்னைக்கு ஏதோ மாட்டிக்காம வந்துட்டாளுங்க, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். எனக்கு எங்க உருக்கு உருக்குனே இருந்தது. இந்த பிள்ளைங்களை வேற கூட்டிட்டு போயிருக்கிறாளே, அவ தோட்டக்காரன் ஏதாவது பார்த்துட்டாலும் மான மரியாதை எல்லாம் போயிரும்ட்டு. சரி பரவாயில்ல, ஒருத்தரும் பார்க்கல. சரி சீக்கிரம் வாங்க, இங்கேயே வச்சிட்டு இருந்தீங்கன்னா எவனாச்சும் பார்த்துட்டு கூட போய் நாளை பின்ன சொல்லி கொடுத்துருவாங்க. சரி வா, உள்ள வாங்க சீக்கிரமா. ஆ சரிக்கா, நடங்க நடங்க. சரி வாங்க பிள்ளைங்களா வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.